ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும் டிஎன்யூஎஸ்ஆர்பில இருந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கால் ஆயிருக்குது. ஸோ ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து என்ன பண்ண போறீங்க, ஸோ அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இதுல இருந்து பார்த்தோன்னா கூடிய விரைவில் எஸ்ஐ வந்து கன்ஃபார்ம். இன்னும் ஒரு மூணு மாசத்துல ப்ராபப்ளி ஜூலைல நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேல எக்ஸாம்ஸ் வர சான்சஸ் இருக்கு. ஸோ இப்போ இருந்து நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணா கூட எஸ்ஐஏ கிளியர் பண்ணலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோன்னா ரெண்டு விஷயம் கிளியரா நீங்க ஃபாலோ பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் இன்ட்ரெஸ்ட். உங்களுக்கு கண்டிப்பா அது மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், நான் கண்டிப்பா எஸ்ஐ ஆகும் அப்படின்ற ஒரு அபிப்பிரமா இருக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன பண்ண போறோம்னா, நீங்க இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தா பார்த்தா அது அதுக்கு என்ன பண்ணும், கொஞ்சம் பயிற்சி தேவை. சரி, கொஞ்சம் பயிற்சி தேவை. ஸோ இது ரெண்டுமே பார்த்தோன்னா வித் இன்ட்ரெஸ்டோட நீங்க வந்தீங்க அப்படின்னா எங்க கிட்ட இருந்து பார்த்தோன்னா சிறந்த பயிற்சி உங்களுக்கு கொடுத்து உங்களை என்ன பண்ண போறோம், நீங்க நினைக்கக்கூடிய எஸ்ஐ போஸ்டிங்கை பர்ஃபெக்டா வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு இது நோட்டிபிகேஷன் டீட்டெயில்ஸ் பத்தி தான் நான் வந்து பார்க்க போறோம். சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேக்கண்ட்டுக்காக எஸ்ஐ வந்து பார்த்தோன்னா நோட்டிபிகேஷன் ஆயிருக்குது. இந்த வேக்கண்ட்ல நமக்கு தேவை ஒண்ணுதான், நமக்கு தேவை ஒரே ஒரு எஸ்ஐ போஸ்டிங் தான். அவங்க ரெண்டு விட்டாலும் மூணு விட்டாலும் ஐநூறு விட்டாலும் ஆயிரம் விட்டாலும் அஞ்சாயிரம் விட்டாலும் எவ்வளவு வேக்கண்ட் விட்டாலும் நமக்கு தேவை அந்த ஒரே ஒரு வேக்கண்ட் தான். அந்த ஒரு வேக்கண்ட்டை எப்படி எடுக்க போறோம் அப்படின்னாக்க, ஸோ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் ஆகணும். சரியா? இந்த ஒரு மூணு மாசம் நீங்க போடுற எஃபர்ட் தான் இதுக்கப்புறம் வேற உங்க வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பீரியடா இருக்கும். சரிங்களா? ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரியா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியா யூட்டிலைஸ் பண்றதுக்கு நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா ஸோ உங்களுக்காக ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் ஏழு முதல் உங்களுக்கான புதிய வகுப்புகள் ஆரம்பம். ஸோ ஆல்ரெடி பார்த்தோன்னா டெமோ கிளாஸ் வந்து பார்த்தோன்னா உங்ககிட்ட போயிட்டு இருக்கு. டெமோ கிளாஸே போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் டெமோ கிளாஸ் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் போயிட்டு இருக்குது. அதுல இருந்து ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எஸ்ஐக்கான ஆன்லைன் வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்றோம். Sub inspector new online batch, free test batch with books. சரியா? ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருவோம். அது கூடவே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த புத்தகங்களும் இலவசமா கொடுத்துருவோம். சரியா? ஆன்லைன் கிளாஸ்ல இதுல வந்து ஹிஸ்டரி குடிமில்கான மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. So at the same time இங்க வந்து பார்த்தோன்னா தமிழுக்கான மெட்டீரியல்ஸ் TNUSRB எலிஜிபிள் மற்றும் மெயின்ஸுக்கு தேவையான கண்டென்ட்டை தமிழ் புக்ல கவர் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இதுல வந்து பார்த்தோன்னா புவியியல் மற்றும் குடிமியலுக்கான மெட்டீரியலை பர்ஃபெக்டா கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த சேம் டைம் ஸோ சயின்ஸுக்கான ஒரு வெயிட்டான மெட்டீரியலா பார்த்தோன்னா இதுல வந்து பார்த்தோன்னா கவர் ஆகுது. ஸோ இது பிளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச், இது எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் ருபீஸே கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு நடப்பு நிகழ்வுகள், ஸோ பொது அறிவு சார்ந்த ஹெல்ப் பண்றது, அப்புறம் இங்கிலீஷ்கான materials, box content, book back content, important questions வேற ஏதாவது இருந்ததுன்னா டே ஷீட்டு, அதுக்கப்புறம் டிப்ஸு, மென்டர் கைடன்ஸ் வந்து பார்த்தோன்னா எப்படி அப்ரோச் பண்ண போறன்ற மாதிரி ஏ டு இசட் எல்லா விஷயமும் நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி இந்த ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ற மாணவர்கள் நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட்லாம் பண்ணிக்கலாம், வந்து இலவசமா பிசிக்கலும் நீங்க வந்து பண்ணிக்கலாம். சரியா? ஸோ வித் ஃப்ரீ பிசிக்கலுமே உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம், கொடுக்க போறோம். இது எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் தான். இது ஒரு மகத்தான வாய்ப்பு. இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய் பெரிய விஷயம் பார்க்காத, நாளைக்கு நீ வாங்கக்கூடிய ஒரு வெயிட்டான ஜாப், உன் வாழ்க்கையை வந்து பார்த்தோன்னா வேற லெவலுக்கு கொண்டு போற ஒரு மகத்தான ஜாப் அடையிறதுக்கு இது ஒரு தொடக்கமா இருக்கட்டும். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா new online batch, free test batch with புக்ஸோட கொடுக்க போறோம். வெற்றி தமிழ் ஐபிஎஸ் நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து ஃப்ரீ புக்ஸ் கொடுத்துருவோம், ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி ஃப்ரீ பிசிக்கல் ஆஃப்டர் எக்ஸாம். சரியா? நீங்க ரிட்டர்ன்ல கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது இலவசமா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து நீங்க பிசிக்கல் பண்ணிக்கலாம். ஃப்ரீ புக் பேக். சரியா? எல்லா சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் பார்த்தோன்னா சிக்ஸ் தமிழ், சயின்ஸ், சோசியல், மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸோ எல்லா கண்டனும் புக் பேக்கும் ஃப்ரீ பிடிஎஃப்ல ஃப்ரீயா கொடுத்துரும். அந்த மாதிரி ஃப்ரீ பாக்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியுமா, தகவல் பேழை, இந்த மாதிரி எல்லா பாக்ஸ் கண்டென்ட் என்ன பண்றோம், இலவசமா கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாம் சேர்த்து புக்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொரியர் புக்ல வந்து கொரியர்ல வந்து பார்த்தோன்னா புக்ஸ் கொடுத்துருவோம். இது ஆன்லைன் ரெகுலர் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிளாஸ் பிசிக்கல். ஸோ உங்களுக்கு ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிருக்கேன். ஷெட்யூல் வந்து பார்த்தோன்னா அடுத்த வீடியோல உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஷெட்யூலோட அப்லோட் பண்றோம் உங்களுக்கு. ஸோ இந்த வாரத்துக்கான ஷெட்யூல் என்னன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி டோட்டலா எயிட் தௌசண்ட் ஃபீஸ் அமௌண்ட்டை ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்க வந்து இந்த ஆன்லைன் ஜாயின் பண்ணணும்னா இது ஒரு மகத்தான வாய்ப்பு, கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா eight one triple two triple nine seven இந்த நம்பருக்கு நாலாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்காக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்றோம், ஆன்லைன் கிளாஸ்ல சேர்த்து விட்டுறோம். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸ்ல டெய்லிக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன பண்ண போறோம், லைவ் கிளாஸ் கொடுக்க போறோம். கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா செஷன் கொஸ்டின் செஷன் வந்து இன்ட்ராக்ட் செஷன் வந்து கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு என்ன பண்ண போறோம், ஒரு டெஸ்ட் பேட்சும் கொடுத்துருவோம். நடத்த நடத்த நீங்க அப்படியே அந்த டெஸ்ட் பேட்சை ஒர்க் அவுட் பண்ணிட்டே வந்தோம்னா ஷூரா என்ன பண்ணலாம், சூப்பரா வரக்கூடிய எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஷெடியூல். ஸோ இந்த வாரத்துக்கான ஷெடியூல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஏழாம் தேதி வந்து பார்த்தோன்னா சயின்ஸ் சிக்ஸ்த்ல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் பார்த்தோன்னா பாக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அதே மாதிரி எட்டாம் தேதி வரலாறு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் பார்த்தோன்னா பாக்ஸ் கண்டென்ட்ல இருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கான்செப்டை பார்க்க போறோம். அதே மாதிரி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை புவியியல் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்ல இருந்து பிளஸ் டூ என்ன பண்ணுறது, பாக்ஸ் கண்டென்ட்டை பார்க்க போறோம். இது இந்த வாரத்துக்கான ஷெடியூல். இதே மாதிரி என்ன பண்ணுவோம், ஸோ வார வாரம் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் படி தான் என்ன பண்ண போறோம், நம்ம வந்து கிளாஸஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா ஒரு வெயிட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்லைன் கிளாஸ்ல உங்களுக்கு வந்து ஃப்ரீ புக்ஸ் வந்து கொடுத்துரும். ஃப்ரீ புக்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொரியர்ல புக்ஸ் வந்து ஃப்ரீயா கொடுத்துருவோம். பிளஸ் வேற என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுக்க போறோம். பிளஸ் ஷெட்யூல் வைஸ் என்ன பண்ண போறோம், கிளாஸ் கொடுக்க போறோம். கிளாஸ் முடிஞ்சதுக்கு பார்த்தோன்னா இலவசமா உங்களுக்கு வந்து பிடிஎஃப், அதாவது current affairs materials, English materials, box questions, book back questions, அதே மாதிரி எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் எஸ்ஐ ரிட்டர்ன்ல கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ பிசிக்கலுமே என்ன பண்ண போறோம், கொடுக்க போறோம். இது எல்லாமே சேர்ந்து ஒரு பெஸ்ட் காம்போ அப்புறம் ஜஸ்ட் நாலாயிரம் ரூபாய்க்கு தரும். தமிழ்நாட்டிலே மிக குறைந்த விலையில ஆன்லைன் வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஒருவேளை யோசிக்கலாம், கம்மியா கொடுக்குறாங்க, தரம் குறைவா இருக்குமான்னு யோசிக்காத. கடுகு சிறிதா இருந்தாலும் காரம் பெரிதா இருக்கும். அதே மாதிரி நம்ம கொடுக்குற விஷயங்கள் நீங்க கொஞ்சம் அமௌண்ட் பே பண்ணலாம், அதுக்கான ஒரு பலன் வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்டா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது ஒரு மகத்தான ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆன்லைன்ல ஜாயின் பண்ணி நீங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் கிளாஸுமே அவைலபிளா இருக்குது, டெஸ்ட் பேட்சஸ்மே அவைலபிளா இருக்குது. சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டான ஆப்பர்ச்சுனிட்டி, கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. வாழ்க்கையில மென்மேலும் முன்னேற Vetri Thamizhan IPS Academy எப்பொழுதும் உங்க கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோட இன்னொரு அப்டேட்டோட உங்களை மீட் பண்றேன். Thank you so much.